என்ன செய்றீங்க?
வேலை செய்கிறோம்.
ப்ளவுஸ் கட் பண்ண போறியா?
ஆமாம்.
சரி, அளவு சொல்லி கட் பண்ண பார்க்கலாம்.
அளவு சொல்லுமா?
ம்.
சரி சொல்கிறேன். கீழே ஒரு கோடு கிச்சிக்கோ, ஒரு ரெண்டு இன்ச்சில் ஒரு கோடு கிச்சிக்கோ. லைனிங் ப்ளவுஸ்னால் ஒரு ஒன்றரை இன்ச் போதும். அப்புறம் லென்த் எடுத்துக்கோ. லென்த் வந்து சென்ட்ரல் எடு, சென்ட்ரல் எடுத்துக்கோ. லென்த்து பதிமூன்றரை, பதிமூன்றரை கூட்டல் ஒரு ஹாஃப் இன்ச் வச்சுக்கோ.
ம்.
இங்கே ரெண்டு கோடு போட்டுக்கோ. இப்போ கழுத்து அகலம் ஆறு இன்ச் வருது, ஆறு இன்ச் ரெடி வச்சுக்கோங்க. உயரம் வந்து எட்டு வருது, எட்டு இன்ச் அப்படியே வச்சுக்கோங்க. எட்டு இன்ச்சு உயரம், மூணு இன்ச்சு அகலம். ஷோல்டருக்கு மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. இறக்கம் வந்து அஞ்சு இன்ச்சு வச்சுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு ஒன்பது வந்துச்சுன்னா பாடி லூஸு அஞ்சு இன்ச்சு அஞ்சாயிரம் வைக்கலாம். நான் அஞ்சு இன்ச்சு வச்சிருக்கேன். பிடிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு அஞ்சு வச்சிருக்கேன். இப்படி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்படி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. ரவுண்டு போட்டுக்கோங்க. இப்படி ஒரு மார்க்கு, ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போது இந்த ரவுண்டு ரவுண்டுக்கு ஒரு இன்ச்சு மார்க் போட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இப்போ வெட்டிடலாம். இப்போ இங்கே நேச்சர் வச்சுக்கோங்க, இங்கேயும் நேச்சர் வச்சுக்கோங்க. பேக் ஃப்ரண்ட் வெட்டிடலாம். திருப்பிக்கோங்க. திருப்பி இந்த சைடு வாட்டம் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இது ஸ்லீவை கரெக்டாக வச்சு இப்போ வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு பேக்கோட ஃப்ரண்ட் எக்ஸ்ட்ரா சைடில் வச்சுக்கோங்க. இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு முன்னாடி வச்சுக்கோங்க. இது மார்க் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் லென்த் எடுக்கலாம். ஆறு இன்ச் இருக்குது. அகலம் வந்து ரெண்டே முக்கால் இருக்குது. லென்த் ஆறு இன்ச்சு, ஃப்ரண்ட் இறக்கம் ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு. லைட்டாக கிராஸ் வரும் உள் உள் சைடு. இது ரவுண்ட் ஷேப் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு இங்கே மூலையிலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இப்படி ரவுண்ட் போட்டு இப்போ chest long loose chest loose எடுத்துக்கலாம். எவ்வளோ இருக்குது பார்க்கலாம். பன்னெண்டு இருக்குது. பன்னெண்டு இங்கே ஒரு அரை பதிமூணு வச்சுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுக்கோங்க. இங்கே ஒரு ரெண்டு இன்ச்சு, இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே கோடு போட்டுக்கிட்டு இப்போது இங்கேருந்து நாலு இன்ச்சு இங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க.
இதில் லூஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். டாட்டில் லூஸ் வந்து ஒரு இன்ச் இருக்குது. இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச் போட்டு மார்க் போட்டு மூணு இன்ச்சு, மூணு இன்ச்சுக்கு டாட் வந்து இப்படி புதுசாக தைக்கிறவங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும். இப்படி போட்டுக்கோங்க. இங்கேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு டாட் போடுங்க. இது வந்து லென்த் வந்து ரெண்டு இன்ச்சு. அக்குள் டாட் வந்து நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. இதுக்கு நேராக இங்கேருந்து இப்படி இதுக்கு நேராக வர மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு கட் பண்ணிடலாம். இந்த லென்த் கரெக்டாக இருக்க பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இந்த டாட் பிடிக்க கரெக்டாக இருக்குது. இங்கே மேட்ச் வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. இப்போது பெல்ட் லென்த் எடுத்துக்கலாம். பெல்ட் லென்த் வந்து ஒம்பது இருக்குது. ஒம்பது வச்சுக்கலாம். இது வந்து சைடில் மூணு இருக்குது. இது மூணு இருக்குது. அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஒம்பது வச்சுக்கோங்க லென்த்து. ஃப்ரண்ட் சைடு நாலு வச்சுக்கோங்க. சைடில் நாலு வச்சுக்கோங்க. சென்டர் வந்து சென்டர் வந்து ரெண்டு இருக்குது. மூணு வச்சுக்கோங்க. மூணு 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 இது மூணு வச்சுக்கோங்க. சென்டர் டாட் அந்த டாட் வந்து ஒரு டாட் பிடிக்கிற இடம் வந்து இங்கே வந்து சென்டர் டாட் பிடிக்க வந்து ஒரு நாலு இன்ச்சு மூணு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கணும். வெட்டிடலாம். இந்த மார்க் போட்டு வந்து ஷேப் லைட்டாக வளைச்சி இப்படி மார்க் போட்டுக்கோங்க. இங்கே டாட் அடிச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு டாட் அடிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரண்ட்னு தெரியும். இந்த சைடு வந்து ஒரு டாட் அடிச்சுக்கோங்க. ஸ்லீவ் வெட்டிக்கலாம். நாலா மடிச்சு போட்டுக்கோங்க. இதை நாலா மடிச்சுட்டு ஸ்லீவ் லென்த் எவ்வளோ இருக்குது பார்த்துக்கோங்க. ஸ்லீவ் லென்த் வந்து ஒம்பது இருக்குது. நெக்ஸ்ட் ஒம்பதுல ஒரு அரை இன்ச்சு மேலே பிடிக்க கீழே ஒரு அரை இன்ச்சு பத்து வச்சுக்கோங்க. இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் போட்டுக்கோங்க. இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போது இந்த லூஸ் வந்து மூன்று வைங்க. இப்போ இது கிராஸில் எவ்வளோ வருது பாருங்கள். இப்படி வந்து பாருங்கள், ஏழு வரும். ஏழு வருது. இங்கேருந்து ஒரு அரை இன்ச் தள்ளி இங்கே மார்க் போட்டுக்கோங்க. இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் தள்ளி ஸ்கேலில் ஸ்ட்ரைட்டாக மார்க் போடுங்க. ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டு லைட்டாக வலிச்சு வச்சிங்கன்னா ரவுண்ட் வந்துடும். அதே மாதிரி இப்படி உள்ளே வந்தீங்கன்னா இது வந்துடும். இப்போது கட் பண்ணிக்கலாம். இப்போ கை சுற்றளவு பத்தே கால் வருது. பத்தே கால் வச்சுட்டு அஞ்சே கால் வச்சா பத்து வரும். இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு இங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இங்கே நேச்சு வச்சுக்கோங்க. இங்கே நேச்சு வச்சுக்கோங்க. இங்கே நேச்சு வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி இந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் போட்டையில இங்கேருந்து கிராஸ் பண்ணி
மேட்ச்.
ஸ்டாப் பண்ணு. கிராஸ் வெட்டிட்டோம். இப்போ நேச்சர் வச்சுக்கலாம். இது வந்து கிராஸ் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு உள்ளதாக இருக்கணும். ஹாஃப் இன்ச் மேலே போகக்கூடாது. ஸ்லீவ் வெட்டிட்டோம். இப்போ எல்லாம் கரெக்டாக வெட்டிருக்குமான்னு பார்க்கலாம். பேக் மேலே ஃப்ரண்ட் வைங்க. கரெக்டாக இருக்க பார்த்துக்கலாம். எல்லாம் இந்த ஜாயிண்ட் எல்லாம் கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக வருது. அப்புறம் இங்கேருந்து இதுவும் கரெக்டாக வருதா பார்க்கலாம். இதுவும் கரெக்டாக வருது. இப்போ ஸ்லீவ் அக்குலூஸ் கரெக்டாக வருதா பார்க்கலாம். இப்போ அக்குலூஸ் ஸ்லீவ் கரெக்டாக ஏற்ற முடியுமா பாருங்கள். கரெக்டாக இருக்குது. டாட் பிடிக்க சரியாக போயிடும். அவ்வளோதான், கட் பண்ணிட்டோம். இப்போ லைனிங்கு பீஸ் வச்சு கட் பண்ணிடலாம். ஸ்லீவுக்கு எம்ப்ராய்டிங் வந்திருக்கு. ஸ்லீவ் வெட்டிடலாம். ஸ்லீவ் வந்து எம்ப்ராய்டிங் அளவுக்கு வெட்டி எடுத்துடலாம். பேக்கு கரெக்டாக வச்சு ஒரு அரை இன்ச் கீழே எக்ஸ்ட்ரா வெட்டிட்டு வெட்டிக்கலாம். இந்த ஷேப் இருக்கிற இடத்துலயே ஃப்ரண்ட் வெட்டிக்கலாம். அப்படியே லாஸ்ட்டில் பெல்ட் வெட்டிக்கலாம். கட் பண்ணியாச்சு கட் பண்ணியாச்சு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
அவ்வளோதானா? அவ்வளோதானா? சிம்பிளாக இருக்குதே. நானும் போயிட்டு கட் பண்ணி தச்சு காட்டுறேன்.
சரி, போய் கட் பண்ணி தைங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கமெண்ட்டில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.